கருணை கடலான கந்தனுக்கு மிகவும் உகந்த சஷ்டி வரும் டிசம்பர் பத்தாம் தேதி அன்று வருகிறது. முருக பக்தர்களே, இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மறந்தும் கூட இந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். அன்று முருகப்பெருமானை எப்படி முறையாக வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன் நமது டிவைன் கார்த்திக் சேனலை ஃபாலோ செய்து இந்த புனித தகவலை அனைவருக்கும் பகிர்ந்துவிட்டு கமெண்டில் உங்களுக்கு மிகவும் பிடித்த முருகப்பெருமான் மந்திரத்தை பதிவிடுங்கள். பொதுவாக சஷ்டி என்பது முத்துக்குமரனுக்கு உரிய நாள். இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வதால் நம் பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம். அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டியானது மிகவும் அற்புதமானதாகும். அந்த நாளில் முருகனை நினைத்து வழிபட்டாலும் கார்த்திகை விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதேபோல் கடன் இருப்பவர்கள் இந்த நாளில் கடனில் ஒரு பங்கை மட்டும் செலுத்தினால் விரைவில் கடன் தொல்லையில் இருந்து முழுவதுமாக முடிவுக்கு வரும். குழந்தை இல்லாதவர்கள், வேலை இல்லாதவர்கள் ஓம் சரவணபவ என்று நூற்றி எட்டு முறை எழுதி முருகனுக்கு மாலை செய்து அணிவித்தால் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நல்ல செய்தி வரும். முக்கியமாக அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். அப்படி உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிட்டும் விரதம் அனுஷ்டிக்கலாம். அன்றைய தினம் முழுவதும் மன தூய்மையுடன் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து கந்த பெருமானை வணங்குங்கள். செவ்வாய் தோஷம் நீங்கும், திருமண வரம் கைகூடும். கேட்ட